Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் இப்போ வந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். பாம்பேயில் மேரேஜ் எல்லாருக்கும் தெரியும், புதுசாக தெரியாது. ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்துங்க. எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் இன்றைக்கி டிப்டாப்பாக கிளம்பியாச்சு. இப்போ மே இமான் இறங்கி வந்து அவங்க ட்ரெஸ்ஸை காட்டுவா பாருங்க. இறங்கி வாடா. ஷபாஸ், இமான் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டீங்களா?
இது என்னோட ஃபேவரட் ட்ரெஸ்.
ஃபேவரட் ட்ரெஸ் இல்லை, அவங்க அப்பா வாங்கி கொடுத்த பற்றியா?
ஆமாம்.
அடுத்து இப்போ கரிஷ்மா அவங்க வெளியே வந்து அவங்க ட்ரெஸ்ஸை காட்டுவாங்க பாருங்கள். ஓ ஷபாஸ், இந்த ட்ரெஸ் என்னம்மா? ம், செம்மையாக இருக்குமா. ஸோ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பாம்பே கல்யாணத்துக்கு போகிறாங்க கரிஷ்மா. இப்போ அடுத்து யாருன்றதை காட்டுவோமா? அடுத்து நபா அவங்க ட்ரெஸ்ஸை வெளியே வந்து காட்ட போகிறாங்க. வாங்க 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 வாங்க. ராணி பிங்க் கலரில் வாவ், சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க நபா. நல்லா இருக்கா? ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது, ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்க.
அடுத்து கடைசியாக மெஹக் இறங்க போகிறாங்க. மெஹக்கோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வாவ், அப்படியே மேலே வந்து ஏறு. சூப்பராக இருக்கா? கதை மூடுமா. இப்போ மெஹக்கோட ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். ஓகே, இப்போ இவங்க மூணு பேரோட ட்ரெஸ்ஸில் யார் ட்ரெஸ்ஸு
கமெண்ட்ஸ் பண்ணி
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது? எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு பிடிச்சிருக்குங்க. இமான் ட்ரெஸ்ஸையும் சேர்த்து சொல்லுங்கள். எல்லா ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருக்கு எனக்கு. இப்போது இன்னொருமே கேட்டமாக இருக்குது கொண்டது இருக்கா?
இங்க
இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம். பாம்பே கல்யாணம் எப்படி இருக்கும்ன்றது நம்ம யாருக்குமே தெரியாது.
ஆமா.
ஓகேவா?
இப்போ ஃபர்ஸ்ட் டைம்.
நான் பார்த்துருக்கேன், ஆனால் உங்களுக்கு இது ஃபஸ்ட்டு மேரேஜ். எப்படி இருக்கும், இங்கே உள்ள சாப்பாடு எப்படி இருக்கும், இங்கே மேரேஜ் எப்படி இருக்கும்? மேரேஜ் ஆக்சுவலாக நைட்டு
ஆமா, நைட் எயிட்
ஆமா.
நைட்டு எட்டு மணிக்கு மேரேஜ்.
ஓ கிளாக்.
இப்போ நாங்கள் மணி வந்து அஞ்சு மணிக்கு இப்போ வெளியே வந்திருக்கோம். ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்தில் மா மஹாலுக்கு போயிடுவோம்.
இங்க பாருங்க.
அங்கே போயிட்டு மீதி வீடியோ எடுப்போம். ஓகேவா?
ஓகே, போலாம் போலாம்
போகலாமா? இங்கே வருங்க. இதெல்லாம் அந்த பாம்பேயில் வாங்கினது. இந்த நெயில், இந்த மோதிரம், கரிஷ்மாவுக்கு இந்த வாட்சு, இந்த பிரேஸ்லெட்டு எல்லாமே பாம்பேயில் வாங்கினது இருந்துச்சு.
புதுசா வாட்ச் இது.
இது மோதிரம்
இது தங்கச்சியை கொண்டு வந்தது துபாயில இருந்து. இது எல்லாமே எனக்கு.
அப்படியா? தங்கச்சி கொண்டு வந்து கொடுத்தது. மெஹக்கு போட்டிருக்க மோதிரம் இது பாம்பேயில் தான் வாங்கணும். அப்படியே நெத்திச்சூடி எல்லாமே வந்து பாம்பேயில் தான் வாங்கணும். ஓகே, சரி, இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போவோமா?
ஆமா ஆமா.
போலாம். அங்கே போய் கண்டினியூ
அங்கே போய் காட்டுவோம். நம்ம வண்டி இங்கே ரெடியாக இருக்குது. நல்லா கழுவி கிழுவி சூப்பராக இங்கே வச்சுருக்கோம். போகலாமா?
போலாம்.
போலாம்.
டெக்கரேஷன் இனிமேல் தான் பண்ணணும், பண்ணிவிட்டு காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நின்று இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இமான் என்ன ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காப்லையா? வேணுன்ற வாங்கிக்கிங்கம்மா.
அது யாரு?
அம்மாக்கு.
நான் அம்மா சாப்பிடுவோம் ஐஸ்கிரீம். ஓகேவா? ஃபோட்டோலாம் எடுத்துட்டிங்களாம்மா? ஹாப்பியாம்மா? ஆ, இவங்கெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. அந்த ஃபோட்டோலாம் ஆட் பண்ணுறேன், சைடில் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. அம்மா வந்து மேலே போயிருக்காங்க, மேலே பதினாறு மாடிக்கு போயிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சேலை மறுபடியும் ஒழுங்காக கட்டிட்டு வந்து போயிருக்கு.
ஆ,
சரி, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கம்மா. ஸோ வண்டிக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இது கட்டியாச்சுங்க. பொண்ணு மாப்பிள்ளை வண்டி தெரியணும்ல, மாப்பிள்ளையோட குரூப் வருதுன்னு தெரியணும்ல, அதனால் அந்த வண்டி கட்டியிருக்கேன். நம்ம வண்டி கட்டியாச்சு, ரெண்டு சைடும் கட்டியிருக்கு, இந்த சைடும் கட்டியிருக்கு. தர்தா பந்துக்கார் கரிஷ்மா ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. வாமா, இந்த பக்கம் போய் ஃபோட்டோ எடுப்போம். கரிஷ்மாவுக்கு ஃபோட்டோ எடுக்கணுமா, அதனால் இந்த சிகப்பு வண்டிக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுப்போமா?
அந்த அதான் இதான்
ஆ, அங்கே போய் நில்லு, அந்த சிகப்பு வண்டிக்கிட்ட அந்த வெயிலில் நில்லு, அப்போ தான் நல்லா வரும் ஃபோட்டோ. ஓகே, நம்ம வண்டியில் எல்லாம் ஏறிட்டோம். கரிஷ்மா உட்காந்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா யார், நவா மேக் இமான் உட்காந்துருக்காங்க.
நவா.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கோம். என்னோடய சட்டை, என்னோடய கண்ணாடிலாம் எப்படின்னு சொல்லுங்கள்,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஒயிட் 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 எல்லாமே.
கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் ஒயிட் ஆகிட்டு போகலாமா? கல்யாணத்துக்கு போவோமா?
ஓகே, போலாம்.
எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ போயிட்டு வரணும். முன்னாடி பாருங்க, பொண்ணு வந்து அவங்க வண்டிக்கிட்டு நிற்கிது, நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன பண்றது தெரியாது.
ஓகேவா? அது என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒன்று ஒன்றுக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்னைய ஏன் காமிச்சிங்கன்னு கத்தும் அப்புறம். அதனால் முகத்தை காட்டுற தூரமாக இருக்காங்க. போகலாமாடா இந்தியா?
ஓகே.
ஓகே, கல்யாணத்துக்கு போகலாமா? அடுத்த வண்டிலாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, பெரிய குரூப் வருதா?
மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கு.
இந்த கண்ணாடி வழியாக பார்த்துங்க. இவெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. சரி,
நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைல்ல, அதுக்கு இப்போ தூக்கம் வருது, எல்லாருக்கும் தூக்கம் வருது.
ஆமா, எல்லாம் நைட் அவுட்
நேற்று நைட்டு ஏன் தூங்கல?
நேற்று full
night out.
ஆ night out Bombay ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம் நேற்று.
ம், அதனால்
தூக்கம் வருது.
இப்போ என்ன பண்ண போகிற?
நான் தூங்க மாட்டேன். நான் இப்போ உட்காரு டீ இப்போ டீ அப்புறம் காஃபி வருது.
ம்
என் அக்கா பையே கொண்டு வர்றதுக்கு போயிருக்கா.
ம்
அங்கே இருக்கு.
டீ குடிக்க போறியா?
டீ குடித்தா கொஞ்சம் தூக்கம் போயிடும்.
சரி.
ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடும்ல.
ஆ
இல்லை நான் அங்கேயே போய் தூக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் எல்லோரும் தூக்கத்தில் மூஞ்சி அப்படியே இருக்கும்.
சரி,
தூக்கத்துல மூஞ்சி நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமா,
சரி, வேற?
வேற என்னெல்லாம்?
வேறு ஒன்றும் இல்லை,
ம்,
வேறு ஒன்றும் இல்லை.
இங்க பாருங்க, இந்த ட்ரெஸ்ல அவன் படுத்திருக்கான் இங்கே.
நான் வேக்குதா?
எனக்கு
அதுக்கு என்ன செய்ய முடியும்? தம்பியை போய் பாதுகாக்கணும்.
நம்ம வண்டியில் ஒரு கெஸ்ட் ஒரு ஆள் வந்து வந்துச்சு, ஒரு பொண்ணு வந்துச்சு.
ம்
அதுக்கு நம்ம வண்டியில் கொஞ்சம் டைட்டாக இருக்குது.
டீ கொண்டு வந்திருக்காப்புல.
எங்க
<laughs> Yes குஸ்மி,
ஈஸ்வர்.
चाय ये ये ग्लास है यहाँ, बड़ा ग्लास नहीं, एक चाय एक कॉफी।
ஆ துஜே ஒத்தா நம்மಗೆ ஏக் சாய் காஃபி நிக்காரங்க தி. பார்த்தீங்களா, யாராச்சும் ஷேர்வானி போட்டுக்கிட்டு டீ கடை டீ வாங்க போயிடுவாங்கல்ல.
டீ பாருங்க.
எடுத்துக்கம்மா ஒரு டீ.
துஜே டீ கி காஃபி கி?
नहीं, एक चाय तुम्हारा, एक कॉफी, एक चाय।
காஃபி டேலு இங்கே வச்சிரு, கீழே ஒன்று எனக்கு வச்சிரு. அதை அங்கே கொடுத்துரு. Thank you.
Class நல்லா இருக்கு.
ம் சூப்பராக இருக்குது. சூரத்தில்
Thank you.
Sir चाय,
இந்த மாதிரி தான் இருக்குது. போதும் போதும், thank you.
चुट्टा नहीं है।
இஞ்சிடானாக்கோ
हटो हटो।
வந்துட்டோங்க. இதான் கல்யாண மகால். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பராத்துக்குள்ளே போயிடும். ஸோ ஒரு வண்டிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வண்டி வந்தோடனே இதில் போயிடும். இதுக்குள்ளே தான் மேரேஜ். உண்மையான ஹாலில் வந்து சூப்பரான செட்டப்போட மாப்பிள்ளையோட கல்யாணம் நடக்குது. மாப்பிள்ளை இங்கே உட்காந்துருக்காப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மாப்பிள்ளையை காட்டுறேன். நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன். கல்யாண மண்டபம் நல்லா இருக்குல்ல கரிஷ்மா? ஆ சூப்பராக இருக்குது.
ஆமா, சூப்பரா இருக்கு.
நல்லா ஏசி போட்டிருக்காங்க.
டெக்கரேஷன் எல்லாம் நல்லா பண்ணி.
நல்லா கிராண்டாக இருக்குது. Welcome ட்ரிங்க்லாம் வந்துகிட்டு இருக்குது. இன்னும் நம்ம கைக்கு இன்னும் வரல welcome drink. வந்தவொடனே அதை காட்டுவோம். ஆ நபா மேக்கெல்லாம் ஒரே ஃபோட்டோ தான். ஒரே என்ஜாயா? சூப்பராக இருக்கா? ஆமாம், நல்லா இருக்குது. ஏசி நாள் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் பொண்ணு வரல, பொண்ணு வந்தோடனே பார்க்கலாம். நல்லா இருக்கா?
உப்பு இருக்கு.
உப்பா? வாட்டர் மெலன் நல்லா தான் இருக்குது. வாட்டர் மெலன் வித்து சால்ட்டு நல்லா இருக்கு.
சால்ட் இருக்கு. ஆமா,
நீ குடிக்கிறியா? குடிச்சு பாரு. எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கள. கரிஷ்மா லே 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 खजूर ले मालूम नहीं.
Welcome welcome சாப்பாடு.
சாப்பிடு. பேரிச்சம்பழம் டேட்ஸ் இந்த அங்கே இருக்கு. அங்கே அங்கே அங்கே. இவர் இன்னைக்கு கல்யாண மாப்பிள்ளை, இவர் அடுத்த மாப்பிள்ளை. நெக்ஸ்ட் எப்போ கல்யாணம்?
इंशाअल्लाह वेरी सून.
கலீல்.
ரெண்டு வருஷம் விட்டுது கல்யாணம்.
ஆமாம், ம் ரெண்டு வருஷம் விட்டுட்டு.
बींजा।
ஷாதி முபாரக், ஷாதி முபாரக். ஹுவா கி ஷாதி வா ஹுவா நீ ஒரே அது போல். எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் மேக் பண்ணுறாங்க.
நாங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டோம் ஹாலில். ஆனால் இன்னும் பத்து மணி வரைக்கும் ஆக போதா? பத்து மணி ஆக போதா?
நைன்.
எட்டு ஒம்பது ஆக போகுது. இன்னும் நிக்கா இன்னும் முடியலை. பாம்பேயில் பத்து மணிக்கு மேலே தான் நிக்கான்னு சொல்கிறாங்க, இன்னும் தெரியல. ஆனதுக்கப்புறம் காட்டுறோம். ஆனால் welcome drink வந்துருச்சு, அப்புறம் பேரிச்சம்பழம் இதெல்லாம் வருது.
ஏ பேரிச்சம்பளம்.
ஆனால் பொண்ணை மட்டும் இன்னும் காட்ட மாட்டுறாங்க.
ஏ அது தெரியாது, நாங்க பார்க்கல எங்க இருக்குன்னு.
பொண்ணு எங்கப்பா? நாங்கள் இது வரைக்கும் பொண்ணை பார்க்கல. பொண்ணு வந்தோடனே காட்டுறோம். நிக்கா ஒதுக்கிட்டு இருக்காங்க. கீழே பொண்ணுகிட்ட சைன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ மாப்பிள்ளைகிட்ட உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு நிக்கா ஓதி கையெழுத்து வாங்கிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு தான். நிக்கா முடிஞ்சிருச்சுங்க. துவா ஓதிக்கிட்டு இருக்காங்க. ये क्या है भाई? सीख कबाब, चपड़ी कबाब। ये क्या है? पूरी। हाँ, और चिकन सिक्सटी फाइव। और ये दूधी का हलवा और बिरयानी है क्या? பச்சை மிளகா சட்னி. இமானுக்கு பசிக்குதுன்னா சீட்டு விட்டுருக்கு பம்பைக்கு பிரியாணி. நல்லாக்கா? சூப்பராக்கா?
Super tasty.
சாப்பிடு. சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு காட்டுறோம். ஓகே. ரெண்டு பேரும் மூஞ்சியை பாருங்கள், தூக்கத்தில் வாடி போய் தூக்க கலக்கத்தில் அப்படியே இது பண்ணிட்டு இருக்குங்க. பசின்னு எத்தனையோ நாள் தூக்கம் போச்சு, இன்னும் ஒரு நாள் தூக்கம் போயிடும். அதுக்கப்புறம் நாளை கழித்து ஊருக்கு போயிட்டு நல்லா தூங்கணும். ஓகேவா? இப்போ நல்லா சாப்பிடுங்க. பாம்பே ஸ்டைல் சாப்பாடு சூப்பராக இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. ஓகேவா? என்னடி உனக்கு என்ன
பசிக்குது.
பசிக்குதா? இப்போ வந்துடும் கொண்டாதுக்கு சாப்பாடு.
லெவன் தேர்ட்டி டுவெண்ட்டி ஆயிடுச்சு. Eleven twenty.
இப்போ வந்துடும் சாப்பாடு, வந்தோடனே சாப்பிடு.
என்ன அது
ஹல்வா.
க்ரீனா இருக்கு? ஃபர்ஸ்ட் இதே சாப்பிடுதா?
ம்,
நல்லா இருக்கேனவா?
சொரக்காய் அல்வாவா என்ன அல்வான்னு தெரியல. ஆ, நல்ல அல்வா, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் பீஸ் கரிஷ்மா ரெண்டு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு. ரெண்டு போட்டு
இல்லையே,
நல்லா.
பிரியாணி வந்திருக்கு, சிக்கன் பிரியாணி, பிளைன் ரைஸு.
அது என்ன சின்ன சின்ன?
ஆ நம்ம ஆம்லேட்டு கொடு. इधर एक डालो, एक। हाँ बस देखा, उसमें ले बेटा, और होना तुझे।
लेंदे लेंदे लेंदे।
भाई इधर एक प्लेट, एक डाल दो, एक एक
देखो ऊपर उधर गई कि बाहर।
कौन खाना डाल ले बेटा। नबा देखा,
क्या हुआ ईमन का?
ईमान खाया।
மெஹக் நல்லா இருக்கா?
चिकन चिकन पूरा चिकन ही खा। करिश्मा देखा प्लेट।
சிக்கன் அது சிக்கன் என்ன?
हम्म चिकन आएगा आएगा।
கேக்கா? இது என்ன? இது என்ன?
फिंगर फिंगर
ஆ ஃபிங்கர் சிக்கன் இது.
वो आता है ना लंबा वाला, हम लोग काट के खाता है ना।
சீக் கபாப்.
एक पीस डालो यार। ओके, और एक छोटा डालो। हाँ बस।
சார் நல்லா சாப்பிடுங்க, ஓகேவா?
சாப்பிடுங்க।
ஓகே,
ये अभी अभी आया, गरम गरम, ये गरम गरम आया, उसके लिए वो मना किया, அதனால சூடாக வாங்கியிருக்கேன்.
சூடா இருக்கா? ம், வாய் நல்லா இருக்கு.
இவங்க தான் ஜமீன், எங்கள் லவ்வை சேர்த்து வச்சவங்க இவங்க தான்.
நமக்கு சப்போர்ட் பண்ணதே இவர் தான்.
ஐஸ்கிரீம் வருது, வாங்கிக்கம்மா கரிஷ்மா.
ஐஸ்கிரீம்
Thank you. சாப்பிடுங்கம்மா. என்ன ஃப்ளேவரு? குல்ஃபியா? சாப்பிடுங்க. சரிம்மா, நீ சாப்பிட்றியா?
நல்லா இருக்கு. குல்ஃபி குல்ஃபி.
அடுத்த நாள் காலைங்க அது. நைட்டு நாங்கள் வந்து படுக்கும்போது நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ மணி மணி பார்த்தீங்கன்னா பதினொரு மணியா பதினொன்றரை எந்திரிச்சு காஃபியும் டோஸ்ட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். கரிஷ்மாவுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தா, இதை காட்டுமா கிஃப்ட்டை. இது யார் கொடுத்தாம்மா இது?
தங்கச்சி.
அபுதாபி தங்கச்சி வந்து கரிஷ்மா கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, அது போட்டிருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஃபுல் டே ரெஸ்ட்டு தான். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்புறோம். ஓகேங்களா? ஸோ கா மேரேஜ் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்து ஊரில் போயிட்டு வலிமா ஃபங்க்ஷன் இருக்குது, அதோட வீடியோ வரும். ஓகேங்களா? சேனலை லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இங்கே இங்கே வந்து தூக்கமே இல்லை.
அதை விடுங்க, அப்படி தான் கல்யாணத்துக்கு போனால் அப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை.
நேற்று நைட்டு தூங்க
ஓகேங்களா?
ஆறு மணி ஆயிடுச்சு, சிக்ஸ் மணி ஆயிடுச்சு.
ஆமாம், அது சொல்லியாச்சு. வீடியோ முடிச்சிருமா? ஓகே, பாய் சொல்லிடுங்க. பாய்.
பாய்.